PCOD எதனால் வருகிறது? அதற்கான காரணங்களை பற்றி பார்ப்போம். PCOD என்பது கர்ப்பப்பையில் முதிர்ச்சி அடையாத முட்டைகள் அதிகப்படியாக உற்பத்தி செய்வதால் ஏற்படுகிறது. இது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வால் உண்டாகும். அதிகப்படியான ஆண்ட்ரோஜன், அதாவது ஆண்களுக்கான ஹார்மோன்கள் அதிக அளவில் வெளியிடப்படும். இதனால் காலப்போக்கில் இவை கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகளாகவும் மாறுகின்றன. PCOD வருவதற்கான அறிகுறிகள்: அதிகப்படியான முகப்பருக்கள், ஒழுங்கற்ற மாதவிடாய், மாதவிடாய் தவறுதல் அல்லது மாதவிடாய் இல்லாமை, அதிகமாக மாதவிடாய் காலங்களில் இரத்தப்போக்கு, அதிகப்படியான முடி வளர்ச்சி, முகம், உடல், முதுகு, வயிறு பகுதிகளில் வளரும், எடை அதிகரிக்கும், முடி உதிர்தல், முடி மெலிந்து உதிர்ந்துவிடும், தோல் சருமம் கருமையாகுதல், கழுத்து, இடுப்பு பகுதிகளில் கருமையாகுதல் போன்றவற்றை PCODக்கான அறிகுறிகள் ஆகும். இயற்கையான உணவு கற்றாழை, ஒமேகா கொழுப்பு அமிலம் நிறைந்த மீன்கள், பச்சையான இலை காய்கறிகள், திராட்சை, ஸ்ட்ராபெரி உள்ளிட்ட அடர் சிவப்பு பழங்கள், தேங்காய், ஆலிவ் ஆயில் எண்ணெய், மஞ்சள், லவங்கப்பட்டை, கீரை வகைகள், பழங்களை மென்று சாப்பிட வேண்டும். முழுமையான தானியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். விட்டமின் சி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். திராட்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை போன்றவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். உளுந்து, நல்லெண்ணெய் போன்றவற்றையும் எடுத்துக்கொள்ளலாம். பனை வெல்லம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது. திணை வகை உணவுகள் கேழ்வரகு, சாமை, வரகு, கம்பு, குதிரவாலி, சோளம் போன்ற திணை வகை மிகவும் சத்தான உணவுகள். விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள், ஃபைபர் நிறைந்து உள்ளன. PCOD பிரச்சனை உள்ளவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள்: மைதா, பொரிக்கப்பட்ட உணவுகள், வறுத்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம், சப்போட்டா பழம் போன்ற அதிக சர்க்கரை கொண்ட பழங்களை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை பானங்கள், கொழுப்பு நிறைந்த பால், தயிர், சீஸ், வெண்ணெய் போன்ற தவிர்க்க வேண்டும். அதிக கொழுப்பு உள்ள உணவுகளை தவிர்க்கவும். காஃபி, உப்பு நிறைந்த உணவுகள், சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, பேக்கரி உணவுகள், குளிர் பானங்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும்.